ஓம் சக்தி. என் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு எண்ணத்தில் வாழ்ந்து கொண்டு வருகிறீர்கள். சிலருக்கோ நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கை பிடிக்கவில்லை. அம்மாவிடம் வந்து, இந்த வாழ்க்கை எனக்கு பிடிக்கவில்லை அம்மா, எனக்கென்று யாருமே இல்லை இந்த உலகத்தில், நான் எதற்காக பின்பு வாழ வேண்டும், போதும் அம்மா இந்த வாழ்க்கை, இந்த உலகத்திலிருந்து என்னை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று மன்றாடி கேட்கிறீர்கள். சில பிள்ளைகளோ இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள். ஆனால் உங்களுக்கோ காலம் வாழ்வதற்கு கொடுத்து வைக்காத வாழ்க்கையை கொடுத்திருக்கிறது. நீங்கள் என்னிடம் வந்து, அம்மா நான் என் உறவுகளுக்காக வாழ வேண்டும், எனக்கு நீண்ட ஆயுள் பலனை கொடுங்கள், நான் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று கேட்கும் பிள்ளைகளும் இருக்கிறீர்கள். வாழ்க்கை ஒவ்வொருவருக்கும் வித்தியாசமானதாகத்தானே இருக்கும். சிலரோ வாழ பிடிக்கவில்லை என்று சொல்கிறீர்கள். சிலரோ வாழ வேண்டும், ஆனால் என்னால் வாழ முடியாத ஒரு சூழ்நிலை என்று கேட்கிறீர்கள். இதுதான் ஒவ்வொருவரின் வாழ்க்கைக்கும் உள்ள பெரிய வித்தியாசம். இந்த உலகத்தில் பிறந்துவிட்டால் வாழ்ந்துதானே ஆக வேண்டும். உங்களிடம் விடாமுயற்சி இருக்க வேண்டும். அது இருந்தால் வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும். எனக்கென்று யாருமே இல்லை, எதற்காக நான் வாழ வேண்டும் என்று கேட்கும் என் பிள்ளைகளுக்கு சொல்வது ஒன்றே ஒன்றுதான். நீங்கள் எதுவுமே இல்லாமல் இருந்தால் உங்களை தேடி எந்த உறவுகளும் வராது. நீங்கள் சற்று முயற்சி செய்து விடாமுயற்சியுடன் போராடி ஒரு இடத்தில் உட்கார்ந்து விட்டால் உங்களை தேடி 1000 சொந்தம் வரும். இதுதான் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கும் பலருடைய வாழ்க்கை. அப்படி இருக்கும் பொழுது எதற்காக யாரும் இல்லை என்று கவலைப்பட வேண்டும்? இருந்தால்தான் சிலர் வருவார்கள் என்றால் அதற்காக கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. உன்னுடைய வேலையை நீ சரியாக செய்து கொண்டு வந்தால் நிச்சயமாக உன்னை தேடியும் 4 பேர் வருவார்கள். அப்படி வருவதில் நிச்சயமாக ஒரு சில உறவுகள் உனக்கு உண்மையாகவும் இருப்பார்கள். எல்லாரும் போலியான அன்பை வைப்பதும் இல்லை, எல்லாரும் உண்மையான அன்பை வைப்பதும் இல்லை. அவரவர் ஏற்றாற்போல் அவரவர் அன்பை காட்டுகிறார்கள். அதற்காக இதுதான் வேண்டும் இதுதான் வேண்டும் என்று கேட்க முடியாது. கிடைத்ததை வைத்து சந்தோஷமாக வாழ பழகிக்கொள். அன்று உனக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ அதுதான் கிடைக்கும்.
ஆனால் கிடைக்கும் என்பதற்காக முயற்சியே செய்யாமல் உட்கார்ந்திருந்தால் எதுவுமே கிடைக்காது. நீதான் முயற்சி செய்ய வேண்டும். உன் வாழ்க்கையை செம்மைப்படுத்துவதற்கு கடுமையாக முயற்சி செய்ய வேண்டும். உன்னுடைய முயற்சி ஒரு நாளும் தோற்காது. யாராக இருந்தாலும் சற்று யோசிக்காமல் அவசரம் அவசரமாக முடிவெடுத்து விட்டால் அந்த நொடி அவர்கள் வாழ்க்கையில் என்ன செய்வதென்று தெரியாமல் போய்விடும். சில நிமிடங்கள் யோசித்து பல விஷயங்களை செய்தால் பலரது வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படும். அவரவர்களுக்கு ஏற்றாற் போலத்தான் அவரவர் வாழ்க்கை இருக்கும். அவர்கள் கெட்டதே செய்கிறார்கள், அவர்கள் நன்றாகத்தானே இருக்கிறார்கள், நான் எதுவுமே செய்யவில்லையே, நான் மட்டும் எதற்காக கஷ்டப்படுகிறேன் என்று இன்னும் பல பேர் மனதில் ஓடிக்கொண்டுதான் இருக்கின்றது. அவர்களை பார்த்து நீ வாழ வேண்டும் என்று அவசியமில்லை. உன் மனதிற்கு என்ன தோன்றுகிறதோ அதை நீ செய்தால் போதும். நீ என்ன செய்தால் நன்றாக இருக்க முடியும் என்று நீ நினைக்கிறாயோ அதை செய். மற்றவர்களைப் போல கெட்டதை செய்ய வேண்டும் என்று நினைக்காதே. நீ நல்லதை செய்யும் பொழுது சில சோதனைகள் வரலாம். அதற்காக நல்லதை செய்வதால் தான் சோதனை வருகிறது என்று நீயாக நினைத்து கொள்ளாதே. நல்லவர்களுக்கு சோதனைகள் பல வரும். ஆனால் நிச்சயமாக அவர்களின் வெற்றி காலத்துக்கும் நிற்கும். கெட்டவர்களுக்கு வெற்றி வந்து கொண்டே இருக்கும். ஆனால் அந்த வெற்றி போய்விடும். இனிமேலாவது புரிந்து கொண்டு நடந்து கொள் பிள்ளையே.